நத்தத்தில் மத மோதலை உருவாக்கும் நோக்கத்தில் முகநூல் பக்கத்தில் அவதூறு கருத்து பதிவிட்டு காவல்துறைக்கு சவால் விடும் வகையில் தனது செல்போன் நம்பரை பதிவு செய்த நபர் கைது. செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வீரகோவில் தெருவைச் சேர்ந்தவர் சதாம் ஹுசேன், வயது 29. நத்தம் மதுரை சாலையில் உள்ள ஹோட்டலில் சப்ளையராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தனது முகநூல் பக்கத்தில் மறைந்த தலைவர் ராமகோபாலன் படத்தை அவதூறாக சித்தரித்தும் இந்து மதத்தினரையும் இந்து அமைப்புகளையும் பற்றி அவதூறு பரப்பும் விதமாக முகநூலில் பதிவிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த பதிவு திண்டுக்கல் மாவட்டத்தில் மத மோதல்களை உருவாக்கும் விதமாக உள்ளது என இந்து முன்னணி நத்தம் நகர பொதுச் செயலாளர் வெங்கடேச பிரசாத் நத்தம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் சதாம் ஹுசேன் மீது நத்தம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் அவரது முகநூல் பக்கத்தில் மத மோதல்களை உருவாக்கும் நோக்கத்தில் பதிவுகள் செய்யப்பட்டிருந்தது உறுதி செய்யப்பட்டது. மேலும் இவர் மீது நடவடிக்கை எடுக்க திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு எனது செல் நம்பர் என முகநூல் பக்கத்தில் அவருடைய செல்போன் நம்பரை பதிவிட்டு எச்சரிக்கும் விதமாகவும் பதிவு செய்திருந்தார். இதையடுத்து அவரை கைது செய்த நத்தம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.